ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, திருவாரூர் குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் நவம்பர் முப்பது முதல் டிசம்பர் ஆறு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. டிசம்பர் நாலாம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். உங்களது பேர் ஆதரவுக்கு என்றென்றும் நாங்கள் நன்றியுடன். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது செவ்வாய் பகவான் ராசியில் அமர்ந்திருப்பதே சிறப்பு. ஆட்சி பீடத்தில் இன்னும் குரு பார்வையில் குரு மங்கள யோகம் பெறுவது இன்னும் சிறப்பு என்று சொன்னால் மிகையாக. ஏழுக்குடைய சுக்கிரன் ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். பத்துக்குடைய சூரியனும் ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். அப்போது இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்கள் விசாகம் நாலாம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் தொழிலில் வளர்ச்சி இருக்கும். அதாவது பத்தாம் இடத்து அதிபதி ராசியில் வந்து அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறார். இருந்தாலும் பத்தாம் இடத்தில் கேது இருப்பதால் வளர்ச்சி இருந்தாலும் காசு பணம் மேற்கொண்டு தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இந்த பத்தில் கேது இருக்கிற வரைக்கும் நீங்கள் வழக்கமாக செய்யும் தொழில் வழக்கமாக எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுவீங்களோ அதை மட்டும் பண்ணுங்கள். அதிகப்படியாக கடனை வாங்கி போட்டுறாதீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம், சாதிக்கும் நேரம். பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, மற்றபடி ஃபேன்சி ஸ்டோர், துணி வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், நகை வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் சிறப்பான ஒரு வாரம். நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள் கூட, அதுவும் ரிஷிப ரிஷிகள், முனிகள், குருமார்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். எடுக்கின்ற முயற்சி கண்டிப்பாக வெற்றி பெறும். அங்கே அதாங்க ரொம்ப முக்கியம். இளைய சகோதரம் பரஸ்பரம் அவங்க உங்கள் வீட்டுக்கு வர, நீங்கள் அவங்க வீட்டுக்கு வர ஒற்றுமை ஒற்றுமையான ஒரு சூழல். குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கப் போகிறது. மற்றபடி உங்களுக்கு இந்த கிரகங்களுடைய அமைப்பு மிக உன்னதமாக இருக்கிறது. செவ்வாய் நாலாம் பார்வையாக நாலாம் வீட்டை பார்க்கிறார். நாலில் ராகு பகவான் இருக்கிறார். ராகு பொறுத்தவரையிலும் பிரம்மாண்ட நாயகன். வீடு மனை வாங்கவோ அல்லது வீடு கட்டவோ ஃப்ளாட்டு வாங்கவோ, அதாவது ஃப்ளாட்டு புக் பண்ணலாம் புதுசாக, இதுபோல் ஏதோ எந்த சுப நிகழ்ச்சிகள் உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறும். ஆனால் உங்கள் எஸ்டிமேட்டை தாண்டி வாங்கிடுவீங்க. அதாங்க ராகு வந்து அப்படி தான். ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கலாம் ஒரு அப்படின்னு நினைப்பீங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அது ஒரு கோடி ரூபாய்க்கு வந்து நிற்கும். இஎம்ஐ நம்ம தான் கட்ட போகிறோம். அதனால் கொஞ்சம் பார்த்து அனுசரித்து இது பண்ணுங்கள். ஏன்னா ராகு வந்து பேராசையை காட்டுவார். ஓ, அந்த வீடு நல்லா இருக்குது, ஒரு கோடி ரூபாய் வீடு நல்லா இருக்குது, அதையே வாங்கலான்னு பேராசையை காட்டுவார். அதனால் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு சூ சூதனமாக செயல்படுங்க. ஏன்னா அடுத்தது டிஃபிகல்ட்டி வந்தாலும் சரி, இல்லை நல்லது வந்தாலும் சரி, நீங்கள் தான் ஃபேஸ் பண்ண போகிறீங்க. அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. தாய் தாய் வழி சொந்தங்கள் கொஞ்சம் அகைன்ஸ்டாக இருப்பாங்க. வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு நடக்குதோ இல்லையோ பாதியில் நின்று போய் பழுதாகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். பத்தாம் இடம் வலுத்திருக்கிறது, நல்லா இருக்குது, ஒன்றும் குறையில்லை, நல்ல சம்பாத்தியம் இருக்கும் அந்த ராசி அன்பர்களுக்கு. இருந்தாலும் இரண்டாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் கொடுக்கல் வாங்கல் செய்யாதீங்க. அதே நேரத்தில் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளும் நட்பு வட்டாரங்களும் கணவன் ம கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் உட்பட எல்லோரும் உங்களுக்கு அகெயின்ஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ரெண்டாம் வீட்டை சனி பார்க்கிறார், ஏழாம் வீட்டை சனி பார்க்கிறார். ஆனால் ஏழுக்குடைய சுக்கிரன் சூப்பராக குரு பார்வையில் இருக்கிறார். பெண்களால் ஆதாயம் இருந்தாலும் சண்டை சச்சரவு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்தால் வாழ்க்கை கெட்டு போவதில்லை. மற்றபடி நண்பர்கள் கூட நல்லது பண்ணுன்னு வருவாங்க, பிரச்சனை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது ஏதாவது ஒரு பிரச்சனை கிரியேட் ஆகும். சமூகத்தில் ஒரு சிலருக்கு அவப்பெயர் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி வெளிநாடு போகணும், அங்கே போய் தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. அஞ்சில் சனி பகவான் இருக்கிறார், ஆனால் குரு பார்வையில் இருக்கார். இப்போ புண்ணிய சனி அப்படின்னு சொல்லணும். குலதெய்வத்துடைய அனுகிரகத்தால் பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு மிக உன்னதமாக இருக்க போகிறது. சீட்டாட்ட, race, lottery, speculation, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கும் ஒரு உன்னதமான ஒரு வாரம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது ஆறுக்குடையவன் செவ்வாய் ராசியில் அமர்ந்து குரு பார்வையில் இருப்பதால் எதிரிகளுடைய தாக்கம் இருக்குங்க. இருந்தாலும் நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க. கடன் காட்சிகள் இருந்தால், பெரிய கடனாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக கடனை அடைகிறதுக்கு ஒரு முயற்சி எடுப்பீர்கள் இந்த வாரம். மற்றபடி இந்த சந்திரனுடைய பலம் பார்த்தீங்கன்னா ஒன்பது குடையவன் அஞ்சாம் இடம், ஆறாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். இப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமமே கிடையாது. இருந்தாலும் உங்களை பொறுத்தவரையிலையும் நீங்கள் இந்த வாரம் நிச்சயமாக சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. தொழிலில் வளர்ச்சி ஏற்பட போகிறது. அதாவது செவ்வாயினுடைய காரகத்துவம் பெற்ற அன்பர்கள் செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக சிறப்பான ஒரு காலம், நல்ல சம்பாத்தியம் இருக்கும். சுக்கிரனையும் குரு கா பார்க்கிறார். சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, ஆவணங்கள் பதிப்பகத்துறை, புத்தகத்துறை, பிரிண்டர்ஸ், மற்றபடி பப்ளிஷர்ஸ், புக் பப்ளிஷர்ஸ், இவ டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், இவங்க எல்லாருக்கும் ஜோதிடர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த வாரம் சாதிக்கும் ஒரு நேரம். அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம் என்று சொல்லலாம். மற்றபடி அரசு சம்பந்தப்பட்ட அலுவலகத்துக்கு சென்று ஒரு லோன் ஃபெசிலிட்டிஸ்க்கோ அல்லது ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும்னு போனீங்கன்னா கூட கண்டிப்பாக சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இரண்டாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் குடும்ப உறுப்பினர்கள் அவங்க பங்குக்கு மல்லு கட்டி நிற்பாங்க. ஈவன் கணவன் மனைவி உட்பட சண்டைக்கு ச சண்டை சச்சரவு வரும். கொஞ்சம் வீண் வாக்குவாதங்கள் இருக்கும். விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது. நீங்கள் இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். ஏதோ இடம் வாங்குவீங்க, பூமி வாங்குவீங்க, இல்லை பிள்ளைகளை உயர்கல்வி அனுப்பி வைப்பீங்க, வெளிநாடு அனுப்பி படிக்க வைப்பீங்க. இதுதான் நடக்க போகுது. மற்றபடி பன்னெண்டுக்குடையவன் ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் உடையவர் சுக்கிரன் நல்ல ஆட்சி வருவாய் ஸ்தானத்தில் இருக்கார். பெண்களால் வ வருமானம் கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு நிலை. அதே நேரத்தில் அவங்களால் செலவினங்களும் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. அவங்க எல்லாம் வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வார்கள். பிள்ளைகளுக்கு கம்ப்யூட்டர், லேப்டாப்பு இதெல்லாம் வாங்கி தரக்கூடிய ஒரு நிலை இருக்கும். இல்லைன்னா ட்ரெஸ் மெட்டீரியல், ஆர்னமெண்ட்ஸ் அப்படி ஏதாவது வாங்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்கும். மொத்தத்தில் சுக்கிரன், சூரியன், செவ்வாய், குரு பார்வையில் இருப்பது தந்தையால் அனுகூலம், பெண்களால் ஆதாயம், சகோதரர்களால் கூட நல்லது நடக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு நிலை. பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களால் நிச்சயமாக ஆதாயம் உண்டு. தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். பண வரவு சிறப்பாக இருக்கும். குடும்ப சூழலும் சிறப்பாக இருக்கும். ஆனால் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். மற்றபடி டென்ஷன் இல்லாத ஒரு சந்தோஷம் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு வாரம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி. வாழ்க வளமுடன்.